இது என்ன மிஷின் ப்ரோ?
சரி, இப்போ பார்க்க போகிறது இந்த கேட்டகரி வந்து பிரிண்டிங் கேட்டகரி. பிரிண்டிங்கில் வந்து நம்மகிட்ட ஒரு ஒரு பர்டிகுலர் டைப் இருக்குது. மொத்தம் ஆனால் இருபது டைப்புக்கு மேலே இருக்குது. இப்போ என்கிட்ட இருக்கிற டைப்பெல்லாம் காமிக்கிறேன். இது வந்து சின்னதாக ஸ்மாலாக ஒரு நாளைக்கே thousand thousand five hundred pouches stickers அடிக்கிறவங்களுக்கு பயன்படுறது செல்ஃப் இங்கிங் பிரிண்டிங் மிஷினு. சரிங்களா சார்? இதுக்கடுத்து வந்து அடுத்த லெவல் என்னென்னா நியூமேக்ஸ் நியூமேக்ஸ் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் கவர் அடிக்கிறவங்களுக்கு யூஸ் பண்ணுற நியூமேக்ஸ் மிஷினு. ஒவ்வொரு மிஷின்லேயும் மூணு டைப்பு, நாலு டைப்பு, அஞ்சு டைப்பு மேலே இருக்குது. நான் விரிவாக உங்களுக்கு கீழே இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. ஏன்னா விரிவாக சொல்லணுன்னா நிறையா இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒன்றை மட்டும் சொல்கிறேன் பாருங்களேன். இதுலேயே வந்து one mm, two mm, three mm இருக்குது. ஸ்க்ரூ டைப் இருக்குது, மெட்டல் டைப் இருக்குது, நைலான் டைப் இருக்குது, ஸ்டிக்கரிங் டைப் இருக்குது. மொத்தம் நாலு டைப் இருக்குது. அதிலே சைஸ் வந்து மூணு டைப் இருக்குது, one mm, two mm, three எம்எம்னு சொல்லி. இதுக்கு அடுத்து பார்க்க போகிறது ribbon coding machine. Ribbon coding மிஷின்னா என்னென்னா, இப்போ பார்த்ததெல்லாம் இங்கு இங்கு இங்கு. இது வந்து ரிப்பன். நம்ம ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கார்பன் பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அடியில் வச்சு பில் எழுதுறதுக்கு பயன்படுத்துகிற மாதிரி இது ஒரு type of ribbon printing machine. இதில் வந்து இங்கு மெத்தடில் இருக்கும், ரிப்பனாக இருக்கும். ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு கவர் அடிக்கலாம். நம்ம லெட்டர் கம்போஸ் பண்ணிவிட்டு என்ன ப்ரெஸ் பண்ணோம் அந்த இது வந்து விழுகும். ஹீட் மூலம் இது வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் நம்ம கேரக்டர்ஸ் எல்லாமே. இது வந்து ரிப்பன் பிரிண்டிங் மிஷின்னு சொல்லுவோம். இதோட மாடல் கேட்டிங்கன்னா டிஒய்பி எயிட் சிக்ஸ் சின்னு சொல்லுவோம் அந்த மாடல் பேர். அதுக்கடுத்து பார்க்க போகிறது என்னென்னா, இது வந்து ஹேண்டில் டைப் பண்ணோம்ல, இது வந்து பெடல்லையும் டைப் பண்ணிக்கலாம், ஆட்டோவாகவும் டைப் பண்ணிக்கலாம். இதுவும் ரிப்பன் டைப் தான். இது ஹெச்பி டூ ஃபோர் ஒன் மாடல்னு சொல்லி இதுலேயே ரெண்டு கேட்டகரிஸ் இருக்குது. த்ரீ லைன்ஸ் இருக்குது, ஃபோர் லைன்ஸ் இருக்குது. ஹோல்டரு மிட்டு மிஷினோட சைஸு இப்போ லேட்டஸ்ட் வர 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 உங்களுக்கு டிஸ்பிளேல வர மணிக்கு மெத்தட்லாம் இருக்குது. அடுத்து பார்க்க போகிறது வந்து ஹேண்ட்லிங் பிரிண்டிங் டைப்பு, டிஸ்பிளே டச்சில் ஒர்க் பண்ணுறது, Windows seven operate, H P cartridge, உங்களுக்கு வந்து டிஐஜே மாடலு. இதில் என்கிட்ட ஒரு ஏழு டைப் ஆஃப் மாடல்ஸ் இருக்குது. அதாவது மாடல் சொல்லணும்னா நிறைய நேரம் சொல்ல வேண்டியதாக இருக்கும். அந்த எது தேவையோ எந்த நீடு இருக்கோ அந்த நம்பருக்கு கீழே இருக்க நம்பருக்கு கால் செய்யலாம். இப்போ பார்க்க போகிறது வந்து online ribbon coding machine. Online ribbon coding மிஷின்னா என்னென்னா, நம்ம பெரிய மிஷின் இருக்குல்ல, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஆட்டோமேட்டிக் பெரிய மிஷின்ஸு, எஃப்எஃப்எஸ், ரிமாட்டிக்கு, கப் டைப்பு, ஆக்கர் டைப்பு, அந்த மாதிரி கன்வேயரில் ஆட்டோமேட்டிக்காக கண்டினியூவாக வர்றதுக்கு இடையில ஃபிட் பண்ணி கொடுக்கறதான மிஷினு. இதுவும் ரிப்பன் டைப்லேயே தான் பயன்படுத்துகிறோம். அடுத்து பார்க்க போகிறது என்னென்னா patch coding machine. Patch coding மிஷின்னா நம்ம கிரேவியர் கவரு, அலுமினிய பாயிலிங் கவரு, ஸ்டிக்கருக்கு, உட்டு உட்டுக்கு, அட்டைக்கு இந்த மாதிரி வர்றதுக்கு பயன்படுத்துறது. ஒரு இருபது முப்பது ஐம்பது கவர் வச்சோம்னா நம்ம லெட்டர்ஸ் கம்போஸ் பண்ணோம்னா இங்க் ஆகும். இப்போ நம்ம இன்ன வரைக்கும் பார்த்தது இங்கை பார்த்துட்டோம், ரிப்பனை பார்த்துட்டோம். இது வந்து கேட்ரேஜ் டைப்பு. கேட்ரேஜ் டைப்புன்றனால இங்க் இருக்கும் உள்ள, உங்கு கேட்ரேஜ் டைப்பில் யூஸ் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது என்னென்னா, இது வந்து டிஸ்பிளே. இது வந்து ink letter holder, H P letter ஹோல்டர்னு சொல்லுவோம். இது கே கேட்ரேஜ் மாட்டுறது. இது வந்து டிஸ்பிளே, நம்ம ஆன் பண்ணி டிஸ்பிளே மாட்டுறது.
டிஸ்பிளேல நமக்கு என்ன கேரக்டர் வேணுமோ செட் பண்ணி அடித்தோம்னா இதில் பிரிண்ட் விழுகும். இது வந்து ஆன்லைனில் பயன்படுத்துகிறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கன்வேயரில் நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு கவராக நம்ம ஃபிட் பண்ண ஃபிட் பண்ண ஃபிட் பண்ண என்ன பொசிஷன்லேயே அதில் அடிச்சுக்கலாம். இதை வந்து ரெண்டு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். கன்வேயருக்கும் யூஸ் பண்ணலாம், பெட் பாட்டிலுக்கும் யூஸ் பண்ணலாம், லேபிளுக்கும் யூஸ் பண்ணலாம். நம்ம என்னென்னன்றதை எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணலான்றதை நீங்கள் உங்களுக்கு என்ன ரெக்குயர்மெண்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் பிரிண்டிங் மிஷினை சஜஷன் பண்ணுவேன். அடுத்து வந்து இதுவும் ஆன்லைன் பிரிண்டிங் மிஷின் தான். நீங்கள் இப்போ மூணாவதாக பார்த்தீங்களா, அதுவும் இதுவும் சேம் தான். என்கிட்ட தான் ஏழு டைப் இருக்குன்னு இல்லை சார், ஒவ்வொரு டைப்பும் ஒவ்வொரு மாடல்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன நீட் இருக்குன்னு சொன்னீங்கன்னா என்ன கேரக்டரில் அடிக்கணும், எவ்வளோ லைன்ஸ் அடிக்கணும், என்ன மாதிரிலாம் டிசைனில் வேணும், லோகோ செட் பண்ணணும், பார்கோட் செட் பண்ணணும், இல்லை எனக்கு பேஜ் நம்பர் போதும், எம்ஆர்பி போதும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான மிஷினரியை நான் சஜஷன் பண்ணுவேன். உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் வேணும்னாலும் அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுப்பேன்.
ம் ஓகே சார், சீலிங் மிஷின் இருக்குது. ஸோ இந்த சீலிங் மிஷின் மூலமாக நம்ம என்னென்ன ப்ராடக்ட்லாம் பேக் பண்ண முடியும், கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
ஓகே சார், இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ சீலிங் மிஷினரினா என்னென்னன்றதை சொல்லிடுறேன். சீலிங் மிஷினரினா ஒன்றும் இல்லை சார், பவுச்சில் சீல் பண்ணுறது, கண்ணாடி பாட்டிலில் சீல் பண்ணுறது, பெட் பாட்டிலில் சீல் பண்ணுறது, கண்டெய்னர்ஸை சீல் பண்ணுறது, இந்த மாதிரி மிஷினரி தான் சீலிங் மிஷினரின்னு சொல்லுவோம். நம்ம மேனுவலாக பண்ணலாம், ஆட்டோமேட்டிக்காகவும் பண்ணலாம். இப்போ நான் வச்சிருக்கிற மேனுவலை கொஞ்ச நேரம் கழிச்சு ஆட்டோமேட்டிக் மிஷினரியும் காமிக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இது ஒரு ஹேண்ட் சீலிங் மிஷின் சொல்லுவோம். இது ஒரு ஹேண்ட் சீலிங் மிஷினு. இதில் நம்மகிட்ட மூணு டைப் இருக்குது. பிராண்ட்ஸ் நிறையா பிராண்டட் பிராண்டட் இருக்குது. இப்போ வந்து எட்டு இன்ச்சு, பத்து இன்ச்சு, பன்னெண்டு இன்ச்சு, பதினாறு இன்ச்சு, இருபத்தி நாலு இன்ச்சுன்னு இருக்குது. நம்ம என்ன அப்ளிகேஷன் இருக்கோ அந்த அப்ளிகேஷனுக்கு மாதிரி மிஷினை கொடுப்பேன். இதிலே வந்து ரெண்டு எம்எம், ஒன் எம்எம், மூணு எம்எம் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார் சீலர்னு சொல்லுவோம். இது ஃபுல்லாக எலமெண்ட் யூஸ் பண்ணியிருப்போம். இதில் ஹீட்டர் யூஸ் பண்ணியிருப்போம். இதில் வந்து L D cover, aluminium foiling cover, gravure cover மட்டும் சீல் பண்ணலாம். இதுலேயும் எட்டு இன்ச்சு, பத்து இன்ச்சு, பன்னெண்டு இன்ச்சு இருக்குது. இந்த மிஷினுக்கு ஓவராலாக வந்து ஹேண்ட் சீலிங் மிஷின்னு சொல்லுவோம். ஏன்னா கையில் ப்ரெஸ் பண்ணி ஓட்டுறனால, ஹேண்டை யூஸ் பண்ணுறதுனால ஹேண்ட் சீலிங் மிஷின் சொல்லுவோம். இதுக்கு அடுத்த அப்டேட்டிங் மாடல் தான் கண்டினியூ பேண்ட் சீலிங் மிஷினு. இது வந்து என்னென்னா பர் மினிட்டுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பவுச்சஸ் விடலாம். டென் எம்எம் சீலிங் இருக்கும், லீக்கேஜ் இருக்காது, நவுத்து போகாது, கா காம்போட்டாக இருக்கும். யார் வேணாலும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். எந்த கவர் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு P P, L D, gravure, polyurea, ivory, என்ன எல்டி என்ன மைக்ரானாக இருந்தாலும் சரி, டுவெண்ட்டி மைக்ரான்லேருந்து ஒன் டுவெண்ட்டி மைக்ரான் வரைக்கும் சீல் பண்ணலாம். இது ஒரு டென் எம்எம் சீலிங் வரும். இதுக்கு அடுத்த வந்து பார்க்க போகிறீங்கன்னா ஆயில் டின் சீலிங் மிஷின் சொல்லுவோம். நம்ம பத்து லிட்ரு, அஞ்சு லிட்ரு, இருபது லிட்ரு, இருபத்தஞ்சு லிட்ரு இந்த டின் வருது பார்த்தீங்களா, இந்த டின்னில் சீல் பண்ணுற ஆயில் சீலிங் மிஷின்ஸ் இந்த பாட்டில் டின்னை சீல் பண்ணுறதுக்கு பயன்படுத்துறது. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது என்னென்னா induction sealing machine. Induction sealing மிஷினா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஃபாயில் சீலிங் மிஷின் வேறு, இண்டக்ஷன் சீலிங் மிஷின் வேறு. இண்டக்ஷன் சீலிங் மிஷின்னா நம்ம பெட் பாட்டில், அதாவது பெட் ஜாரில் ஓட்டுற மிஷின் தான் இண்டக்ஷன் சீலிங் மிஷின். அதாவது வந்து பிளாஸ்டிக் ஜார் வருது பார்த்தீங்களா. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பெருங்காய டப்பா, ஊறுகாய் டப்பா, நெய் டப்பா, இந்த மாதிரி ஹெர்பல் டப்பா, இந்த மாதிரி டப்பாக்கள் யூஸ் பண்ணுறது, பிபிடி டப்பா யூஸ் பண்ணுற, ஹெச்டிபி டப்பா யூஸ் பண்ணுற பயன்படுத்துகிற இண்டக்ஷன் சீலிங் மிஷினு. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது foil sealing machine. Foil sealing மிஷின்னா என்னென்னா நம்ம கண்ணாடி பாட்டில் கண்ணாடி பாட்டில் இந்த மாதிரி பயன்படுத்துகிறது. ஹனி, ஹெர்பல் இந்த கண்ணாடியில் யூஸ் பண்ணுறோம்ல, ஒரு சில பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, ஹைஜீனிக்காக ஆர்கானிக்காக இருக்கிறதுக்கு, அதை பயன்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணுறதா ஃபாயில் சீலிங் மிஷின் சார். இப்போ ஃபுல்லாக வந்து சீலிங் மிஷினரி பார்த்துட்டோம். இதில் சீலிங் மிஷினரியில் இன்ன வரைக்கும் பார்த்தது செமி ஆட்டோமேட்டிக்கு, அடுத்து ஆட்டோமேட்டிக் மிஷின் காமிக்கிறேன்.
ஓகே ப்ரோ, இப்போ சீலிங் மிஷினரி முடிச்சிட்டோம். ஃபில்லிங் மிஷினரி பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோ.
இப்போ நம்மக்கிட்ட ஃபில்லிங் மிஷினரின்னு எடுத்துக்கிட்டிங்களா, ப்ராடக்ட் வந்து நிறையா இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு லிக்விடு டைப்பில் இருக்கும், பேஸ்ட் டைப்பில் இருக்கும், ஜெல் டைப்பில் இருக்கும், நல்லா திக்னஸாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஃபில்லிங்ன்றது ஒரு காமன் பொது பெயர் சொல்லு, எல்லோரும் யூஸ் பண்ணுறது. ஆனால் நம்ம என்ன லிக்விடு வச்சுருக்கோன்றதை பொறுத்து தான் நான் மிஷினரியை மேக்கிங் பண்ணுவேன், அந்த மிஷினை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். சரிங்களா சார்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்மக்கிட்ட இருக்கிறத மட்டும் சொல்கிறேன், அடுத்து இல்லாத நான் டெமோ சொல்கிறேன். ஏன்னா ஒரு சில மிஷின்லாம் வந்து பெரிய பட்ஜெட்டு, ஆர்டர் கொடுத்தா தான் நான் செஞ்சு கொடுப்பேன், பதினஞ்சு நாள் தேவைப்படும். இப்போ இருக்கிற மிஷினை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இது ஒரு மினி லிக்விடு ஃபில்லிங் மிஷினு. இந்த மினி லிக்விட் ஃபில்லிங் மிஷினில் என்கிட்ட நாலு டைப் இருக்குது. ஒரு ஹெட்டு, ரெண்டு ஹெட்டு, நாலு ஹெட்டு, ஆறு ஹெட்டுன்னு சொல்லி மினி லிக்விட் ஃபில்லிங் மிஷின் இருக்குது. இதோட எஃபிஷியன்சி ஹெவியாக இருக்கும். இதோட வந்து ப்ராடக்ட் எது எது யூஸ் பண்ணலான்னா அஞ்சு எம்எல் பத்து எம்எல் ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஹேர் ஆயில், ஹெர்பல், ப்ளஸ் வந்து டானிக்கை, ஃபார்மசி சம்மந்தமாக யூஸ் பண்ணுறது, இந்த தைலம், இந்த மாதிரி சின்ன சின்ன மினிமம் ஃபில் பண்ணுறதுக்கு, லிக்விடாக ஃபில் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிற digital liquid filling machine. Next பார்க்க போகிறது என்னென்னா paste liquid filling machine. For எக்ஸாம்பிளுக்கு ஐம்பது நூறு சின்ன சின்னதாக பேஸ்ட்டாக வர்றது இல்லை சார். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நெய் நெய் திக்னஸ் இருந்தால் போதும், நெய், க்ரீமு, கேக் க்ரீமு, இந்த மாதிரி க்ரீம் சம்மந்தமாக வர்றதை ஃபில் பண்ணுறதுக்கு பயன்படும். இதுக்கு கரண்ட் சப்ளை தேவையில்லை, மேனுவலாக ப்ரெஸ் பண்ணாலே போதும். நீங்கள் அஞ்சு அஞ்சு கிராமு, பத்து கிராமு, நூறு கிராம் வரைக்கும் ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்க போகிறது என்னென்னா pneumatic liquid filling machine. Pneumatic liquid filling மிஷினில் என்கிட்ட நாலு டைப் ஆஃப் இருக்குது. இந்த ஹாப்பர் வந்தால் உங்களுக்கு வந்து பேஸ்ட் ஃபில்லிங்குன்னு சொல்லுவோம். லிக்யூடுன்றது நான் அப்பயே சொல்லிட்டேன், லிக்யூடுன்றது ஃபில்லிங்குன்றது எல்லாம் காமன் வேர்டு. இப்போ ஹாப்பர் வந்தால் பேஸ்ட் ஃபில்லிங்கு, ஹாப்பர் இல்லாமல் பம்ப் டைப்பில் உறிஞ்சு ஃபில் பண்ணுதுன்னா அது லிக்விட் ஃபில்லிங் மிஷின். நல்லா புரிஞ்சுக்கணும். அதில் வந்து என்கிட்ட மூணு டைப் இருக்குது. இரநூத்தம்பது எம்எல் வரைக்கும் ஃபில் பண்ணுற ஒரு மிஷினு, அதாவது டூ எம்எல் டு இரநூத்தம்பது எம்எல் வரைக்கும், five M L to five hundred M L வரைக்கும் ஃபில் பண்ணுறது இருக்குது. அப்புறம் ten M L to thousand M L வரைக்கும் ஃபில் பண்ணுறது இருக்குது. அடுத்து வந்து fifty M L to five hundred M L வரைக்கும் ஃபில் பண்ணுறது இருக்குது. One litre to twenty five litre வரைக்கும் ஃபில்லிங் பண்ணுறது இருக்குது. நான் வீடியோக்கு முன்னாடி இந்த சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் சொன்னேன், கஸ்டமரோட அப்ளிகேஷன் என்ன மாதிரி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியும் நான் மிஷின் ஃபில்லிங் மிஷின் செஞ்சு கொடுப்பேன். இப்போ வந்து நான் வச்சுருக்கிறது half K G liquid filling machine வச்சுருக்கேன். உங்களுக்கு லிக்விட்னாலும் சரி, பேஸ்ட்டுனாலும் சரி, என்ன திக்னஸ் இருந்தாலும் சரி, என்ன திக்னஸ் திக்லெஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஃபில் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட இருக்குது. இதில் வந்து ஃபில் பண்ண போகிறது என்னென்னா இட்லி மாவு ஃபில் பண்ணலாம், ஆயில் ஃபில் பண்ணலாம், ஹனி ஃபில் பண்ணலாம், நெய் ஃபில் பண்ணலாம். அது அப்ளிகேஷனை பொறுத்து இருக்குது சார். அடுத்து பார்க்க போகிறது
சரி ப்ரோ, இப்போ packingmachinery பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
ஓகே சார், packing machinery வந்து நம்மகிட்ட நிறையா டைப்ஸ் இருக்குது. இப்போ டிஸ்பிளேல இருக்கிற காமிக்கிறேன், அடுத்து ஃப்ரண்ட்டில் இருக்கிற காமிக்கிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து வேக்கம் பேக் மிஷினு. வேக்கம் பேக் மிஷின்னா என்னென்னா, நம்ம உள்ளே இருக்கிற ஏரை சக் பண்ணி உறிஞ்சு சீல் பண்ணுறதுக்கு பயன்படுத்துறது. இது என்ன என்ன மாதிரி ப்ராடக்ட்டுக்கு பயன்படுத்துகிறோம்னா, நம்ம வெஜிடபிள்ஸை வேக்கம் பண்ணி வெளிநாட்டுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி மீன், ஃபிஷ் இந்த மாதிரி சம்மந்தமான மாமிசம் இந்த மாதிரி கறிகளை பயன் வேக்கம் பண்ணி சக் பண்ணி சீல் பண்ணி அனுப்பிச்சிருக்கு வெளிநாட்டுகளுக்கு. ப்ளஸ் வந்து நம்ம பன்னீர் வருதுல்ல சார், பன்னீர் பன்னீர் இதுகளுக்கெல்லாம் வேக்கம் பண்ணுறதுக்கு. அதுக்கடுத்து கார்ன் மக்காச்சோளம் ஓவன் பண்ணி அப்படியே வேக்கம் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து ஆர்கானிக்காகவும் பேர்ச்சம்பழத்துக்கும் எல்லாத்துக்குமே பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கு எல்லாருமே வேக்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில பேர் வேக்கமுக்கு பதிலாக நைட்ரஜன் ஃபில் பண்ணியும் கொடுப்பாங்க சுத்தமான காற்றுல. அதையும் நான் வீடியோவில் காமிக்கிறேன். அடுத்து பார்க்க போகிறது என்னென்னா tray sealing machine. Tray sealing மிஷினா என்னென்னா, இதில் வந்து நம்ம இந்த மாதிரி ட்ரே இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ட்ரேயில் வந்து ஃபுட்டு, பவுட்ரு, அந்த இட்லி, தோசை இந்த மாதிரி என்னென்ன அப்ளிகேஷன் இருக்கோ எதுக்கு வேணாலும் நம்ம வந்து ஃபில் பண்ணிவிட்டு சீல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ட்ரேவை சீல் பண்ணுறது, அவங்களுக்கு என்ன ஃபில் பண்ணணும்னு சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் ட்ரே ரெடி பண்ணி கொடுத்து சீல் பண்ண கொடுப்பேன். அடுத்து வந்து கப் ஃபில்லிங் மிஷின் சொல்லுவோம். கப் ஃபில்லிங் மிஷின்னா அந்த டாட்டா குளுக்கோ, இந்த தயிர் கப்பு, இந்த மாதிரி கோன் டைப்பில் வருது பார்த்தீங்களா, ஜூஸ், இந்த மாதிரி அந்த மாதிரி ஃபில் பண்ணி சீல் பண்ணுறதுக்கு பயன்படுத்துறது. இந்த மாதிரி கப் டைப்பு, இந்த மாதிரி packing machinery இருக்குது. முன்னாடி வந்து pouch sealing machine, box sealing machine, container sealing மிஷின்லாம் packing machine எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் சார்.
இதெல்லாம் என்ன மிஷின் ப்ரோ?
இந்த இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பிரதர். இது வந்து பாக்ஸ் ஸ்ட்ராப்பிங் மிஷின் சொல்லுவோம். நம்ம டைல்ஸ் கட் பண்ணுறதுக்கு கட்டுறதுக்கு, உட்டன் பாக்ஸை கட் பண்ணுற கட்டுறதுக்கு, இப்போ காட்டன் பாக்ஸை கட்டுறதுக்கு. அதாவது வந்து ஒரு காலத்தில் வந்து நம்ம டொயினை வச்சு கட் பண்ணோம், கயிறை வச்சு கட்டினோம். இப்போ வந்து இந்த மாதிரி ஸ்டாப்பை வச்சு கட் பண்ணுவோம் சார். அதனால் இந்த மிஷின் பேர் ஸ்ட்ராப்பிங் மிஷின். இந்த ஸ்ட்ராப்பிங் மிஷினில் என்கிட்ட நிறையா மாடல்ஸ் இருக்குது. ஒன் not ஒன்று, two nought two, F T, feather, Taiwan make, Saiwan make, இந்த மாதிரி நிறையா மேக் இருக்குது, சாலி மேக்குன்னு சொல்லி. அதை டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு உங்களுக்கு என்ன ப்ராடக்ட்டு, எவ்வளோ கேஜு, ஒரு நாளைக்கு எவ்வளோ பண்ணுவீங்க அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி மிஷினை வந்து உங்களுக்கு வந்து செலக்ட் பண்ணி கொடுப்பேன் சார். இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, இது வந்து ஒரு காட்டன் சீலிங் மிஷினு. அதாவது பாட்டமும் டாப்பையும் ஒட்டுறதுக்கு காட்டன் பாக்ஸை உள்ளே ஃபீட் பண்ணோம்னா இந்த த்ரீ எம்எம் கையில் ஓட்டுறீங்க பார்த்தீங்களா, டிஸ்பென்சர் வச்சு கம் டேப் ஓட்டுற மிஷின்ஸ் சார். அதனால் கீழேயும் மேலேயும் காட்டன் பாட்டம் ஓட்டுறதுக்கு பயன்படுத்துகிற cotton sealing machine sir. Next பார்க்க போகிறது என்னென்னா, இட்லி மாவும் உளுந்தையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு பயன்படுறது. அதுக்காக அதுக்கு மட்டும் இல்லை, என்ன பர்பஸ்க்கு வேணாலும் பண்ணலாம். ஒரு ஜூஸையும் இன்னொரு ஜூஸையும் ஃபில் பண்ணலாம். இதே வந்து ஒரு பேஸ்ட்டை இன்னொரு பேஸ்ட்டை மிக்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி மிக்சிங்க்கு பயன்படுத்துகிற மிக்சிங் மிஷின் தான் நம்மளாக மேக் பண்ணது. இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, இது ரெண்டு கேஜி ரெண்டு கேஜி எடை போடுற machine, wire semi automatic wire machine, frame போட்டு வச்சுருக்கோம். ஆர்டர் வந்தோடனே எலக்ட்ரிக்கல் வயரிங் பார்த்து உங்களுக்கு வந்து ஒரு த்ரீ ஆர் ஃபைவ் டேஸில் கொடுத்துருவோம், டிஸ்பேச் பண்ணிடுவோம். இது ரெண்டும் வந்து டூ கேஜி வேயர் மிஷினு, இது வந்து ஒன் கேஜி வேயர் மிஷினு. நம்மகிட்ட இதில் எல்லா டைப்புமே இருக்குது, நான் வீடியோவில் காமிக்கிறேன். நான் ப்ளஸ் வந்து இது ஒன் கேஜி வயரு ரெடியாக இருக்குது. ஆர்டர் வந்தோடனே நம்ம ஃபைனல் பண்ணிடுவோம். இது வந்து ஒரு லோடிங் கன்வேயரு, லோடிங்க்கும் பயன்படுத்திக்கலாம். நான் அப்பால காமிச்சிருப்பேன் உங்களுக்கு பேட்ச் கோடிங் அடிக்கிறதுக்கு ஆன்லைனில் ஒவ்வொரு கவராக ஃபீட் பண்ணால் பயன்படுத்துகிறேன் பேட்ச் கோடிங்க்கும் பயன்படுத்துகிற கன்வேயரு. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது என்னென்னா ஃபுட் சீலிங் மிஷின் சொல்லுவோம். அஞ்சு கிலோ, பத்து கிலோ, இருபது கிலோ அரிசி பை, கெமிக்கல் இந்த இதுக்கெல்லாம் பயன்படுத்துகிற ஃபுட்டில் ப்ரெஸ் பண்ணால் சீல் ஆகிறதுக்கு அஞ்சு கிலோ பத்து கிலோ சீல் பண்ணுறதுக்கு பயன்படுற ஃபுட் சீலிங் மிஷின்ஸு.
இது வந்து ஒரு ஆக்கரு, செமி ஆக்கரு. பெருங்காய பவுடருக்கும் சின்ன சின்ன டப்பாவில் பிடிக்கிறதுக்கும் பவுடர் பயன்படுத்துறதுக்கு பயன்படுத்துறது பிடிச்சி பயன்படுத்துறதுக்கு பவுடரை வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இறக்கும். அஞ்சு கிராம் பத்து கிராமாக ஃபில் பண்ணுறதுக்கு டப்பாவில் பயன்படுத்தி யூஸ் பண்ணுறதுக்கு இது செமி ஆக்கரு. பிடிச்சிட்டு இண்டக்ஷன் சீலிங் பண்ணிக்கிறது. பவுச்சில் பிடிச்சிட்டு கண்டினியூ பேண்ட் சீலிங் சீல் பண்ணிக்கலாம். இது பவுடர் ஃபில்லிங் மிஷினு. இப்போ பார்க்க போகிறது வந்து ஊறுகாய் ஃபில்லிங் மிஷின்ஸு. ஊறுகாய் ஃபில்லிங்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா இருபது ரூபா ஊறுகாய் வருது பார்த்தீங்களா சார். சரமாக பிபி கவரு இந்த மாதிரி கிரேவியர் கவரில் ஃபில் பண்ணி சீல் பண்ணிக்கிறதுக்கு இது ஆட்டோமேட்டிக் மிஷின் தான். அப்போ பார்த்தது ஆட்டோமேட்டிக் மிஷின் தான். இப்போ வந்து இது கிரானுவல்ஸ் ஃபில்லிங் மிஷின்ஸு. அஞ்சு அஞ்சு ரூபா பாக்கெட்டு பத்து ரூபா பாக்கெட் பண்ணுற கடுகு மிளகு சீரகம் பண்ணுறது ஐம்பது கிராம் இருபது கிராம் நூறு கிராம் பண்ணுறதுக்கு நம்ம டை கப்பு எந்த கப்பு உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த கப்பில் போட்டு நம்ம ஃபீட் பண்ணிக்கலாம். இது வந்து சோப்பு தூள். சோப்பு தூள் ஃபில் பண்ணுறதுக்கு பயன்படுத்துறது. நம்ம சரம் வருதுல்ல சார், சேசை டைப்பில் சரம் வருதுல்ல, ஒரு ரூபா ஏரியல், ரெண்டு ரூபா மூணு ரூபா அந்த சரம் வருதுல்ல சார், அந்த சரம் பாக்கெட் போடுறதுக்கு அது பயன்படுத்துறதுக்கு. இது வந்து ஒரு அஞ்சு லிட்ரு பத்து லிட்ரு ஃபில் பண்ணுற ஆயில் ஆயில் ஃபில் பண்ணுற ட tin fill tin oil fill பண்ணுற கன்வேயரு அந்த பிஸ்டனில் வந்து உங்களுக்கு ஃபில் ஆயிரும். இந்த சென்டரில் இருக்கிறது இந்த பிஸ்டனில் ஃபில் பண்ணிக்கலாம். இது ஒரு ஃபில்லிங் மிஷின்ஸ் தான், ஆட்டோமேட்டிக் ஃபில்லிங் மிஷினு. இப்போ பார்க்க போகிறது என்னென்னா கம்ப்ரஸரு. கம்ப்ரஸரில் நம்மக்கிட்ட எல்லா டைப் ஆஃப் கம்ப்ரஸர் இருக்குது. ஸ்க்ரூ கம்ப்ரஸரு என்ன சார், அதே மாதிரி நார்மல் கம்ப்ரஸரு. என்ன டைப் கம்ப்ரஸர் உங்களுக்கு தேவை அப்படின்னா அந்த கம்ப்ரஸருக்கு ஏற்ற மாதிரியே செஞ்சு கொடுத்துர்லாம், சரிங்களா. இது வந்து இந்த கம்ப்ரஸர் நாங்கள் எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா ரிமாட்டிக் யூஸ் பண்ணுற எல்லா மிஷினுக்குமே நம்ம காம்ப்ளிமெண்ட்ரியாக அந்த கம்ப்ரஸர் சப்ளை பண்ணுறோம். இந்த கம்ப்ரஸர் இருந்தால் தான் சென்டர் சீலிங்கு சைடு சீலிங்க்கெலாம் வந்து ரிமாட்டிக் யூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு சீலிங் ஆகும். இப்போ இருக்கிறதெல்லாம் வந்து இப்போது one twenty, one fifty, one eighty, two twenty compressor இருக்குது. எல்லாமே இந்த ஆட்டோமேட்டிக் மிஷினுக்கு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எல்லாமே ஆர்டரில் இருக்கனால கம்ப்ரஸர் எல்லாமே செட்டாக கா ஒரு காம் காம்போட்டாக எல்லாமே கொடுப்போம். இப்போ பார்க்க போகிறது என்னென்னா அடுத்து வந்து பவுடர் மிக்சிங்கு, பிளண்டர் டைப்பில் யூஸ் பண்ணுற பவுடர் மிக்சிங்கு, பிளண்டர் டைப்பில் யூஸ் பண்ணுற பவுடர் மிக்சிங்கு. ஒரு பவுடருக்கு இன்னொரு பவுடருக்கு மிக்ஸ் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இது கோலப்படிக்கு மிக்ஸ் பண்ணலாம். ரெண்டாவது சந்தன பவுடருக்கு மிக்ஸ் பண்ணலாம். சந்தன பவுடர்னோடனே சந்தன பவுடர் கிடையாது, சந்தன ஃப்ளேவரை போட்டு அதில் நாங்கள் மிக்ஸ் பண்ணுறதுக்கு பயன்படுத்துறது. நெக்ஸ்ட்டு வந்து பவுச் சீலிங் மிஷினு. இந்த பவுச் சீலிங் மிஷின் காமிக்கிறதுக்கு முன்னாடி நான் அப்போ மொதல் காமிச்சிருந்தேன் டூ கேஜி ஒன் கேஜி காமிச்சிருந்தேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து இது வந்து one K G granules filling machine. கடுகு மிளகு சீரகம் வந்து எது வேணாலும் போட்டுக்கலாம். இது செமி ஆட்டோமேட்டிக்கு. இது வந்து ஒன் கேஜி கெப்பாசிட்டி. இது hundred grams capacity, hundred gram capacity, two grams to hundred grams வரைக்கும் போட்டுக்கலாம். இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் கெப்பாசிட்டி. இதுவும் two hundred grams to five hundred grams வரைக்கும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பவுச்சஸ்லேயோ டப்பாலேயோ பிடிச்சி சீல் பண்ணிக்கலாம். பவுச்சில் பிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி கண்டினியூ பேண்ட் சீலிங்கில் விட்டு சீல் பண்ணிக்கலாம். இதே வந்து டப்பாவில் பிடிச்சிங்கன்னா இண்டக்ஷன் சீலிங் மிஷினில் சீல் பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ வச்சுருக்கிறது. இதில் வந்து நிறையா டைப் இருக்குது. இது ஹரிஜாண்டலு, வெர்டிக்கல் இருக்கா, எஸ்எஸ் இருக்கா, எம்எஸ் இருக்கா. இதே வந்து ஃபைவ் கேஜி ஸ்டாண்ட் இருக்குது பார்த்தீங்களா சார். இதிலே வந்து அஞ்சு கிலோவும் அஞ்சு கிலோ பத்து கிலோ உங்களுக்கு சீல் பண்ணணும்னு நினச்சாலும் இந்த ஸ்டாண்டில் உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து five K G twenty K G capacity உள்ள ஸ்டாண்டு.
இது வந்து அதே கிரானுல்ஸு நட்ஸு ஃபில் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வருது பார்த்தீங்களா, பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, திராட்சை, இந்த மாதிரி அஞ்சு ரூபா பாக்கெட்டு பத்து ரூபா பாக்கெட்டு பண்ணுறதுக்கு, கோல்டன் நட்ஸ் இந்த மாதிரி நட்ஸு ஃபில் பண்ணுறதுக்கு ஆட்டோமேட்டிக்காக சரமாக. இந்த மிஷின் பேர் வந்து மெக்கானிக்கல் எஃப்எஃப்எஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து வந்து இது ஒரு வேயர் மிஷினு. கடுகு மிளகு சீரகம் டிபார்ட்மெண்ட்டுகளுக்கு யூஸ் பண்ணுற கடுகு மிளகு சீரகம் வெந்தயம் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் டபுள் ஹெட் வேயர். இது வந்து எல்லாமே பிஎல்சியில் செட் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் சிங்கிள் சிங்கிள் பீஸ் வேணாலும் போட்டுக்கலாம், சரமாக வேணாலும் போட்டுக்கலாம். எப்படியும் அஞ்சு கிராம்லேருந்து ஒன் கேஜி வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காக மிஷின்லாம் பண்ணிக்கலாம். இது வந்து ஷ்ரிங்க் ரேப்பிங் மிஷினு. இது வந்து வந்து ஷ்ரிங்க் ரேப்பிங் மிஷினு. இந்த ஷ்ரிங்க் ரேப்பிங் மிஷின்லேயும் என்கிட்ட மூணு டைப் இருக்குது. நாற்பத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு, நாற்பத்தஞ்சுக்கு முப்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சுக்கு ஐம்பத்தஞ்சுன்னு இருக்குது. இந்த இந்த இதோட பர்பஸ் என்னென்னா, நம்ம ஸ்வீட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா மேலே அவுட்டரில் லேமினேட் பண்ண மேனிக்கு இருக்கும். ஒவ்வொரு பாட்டில்லையும் வந்து உள்ள லேமினேட் பண்ண மேனிக்கு வருதுன்னா அது இந்த மாதிரி மிஷினில் தான் இருக்கும். இதோட விளக்கம் நிறையா இருக்குது. இந்த கவர் என்ன கவர் நான் யூஸ் பண்ண போகிறேன்னா பிவிசி ஷ்ரிங்க் கவர் யூஸ் பண்ணுவோம், பாலிஒலி கவர் யூஸ் பண்ணுவோம், எல்டி கவர் யூஸ் பண்ணுவோம். அந்த மூணு கவருக்கும் மிஷின்ஸ் வேறு வேறு மெத்தடில் வரும், வேறு வேறு வாட்ஸில் வரும். அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும், எந்த மிஷினோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அந்த டிஸ்பிளேல தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் செஞ்சால் தான் ஃபுல்லாக கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் என்ன கஸ்டமருக்கு அப்ளிகேஷன் சொல்லி. இது ஒரு பவுடர் ஃபில்லிங்காக ரெடி பண்ணியிருக்கோம். பவுடரும் ஃபில் பண்ணிக்கலாம், ப்ளஸ் வந்து கிரானுல்ஸும் ஃபில் பண்ணிக்கலாம். ஐம்பது நூறுக்காக ரெடி பண்ணியிருக்கிறது. இப்போ ஓடி இருக்கிறது மஞ்சத்தூள் ஓடி இருக்குது, மஞ்சத்தூளுக்காக ரெடி பண்ணியிருக்கு. மஞ்சத்தூள், கறி மிளகா, மசாலா எந்த இது வேணாலும் ஃபில் பண்ணிக்கலாம். ஐம்பது நூறு பட்டு போட்டுக்கலாம். ஓகேங்களா சார்? இது வந்து அதே மாதிரி கிரானுல்ஸும் ஃபில் பண்ணிக்கலாம். கப்பை சேஞ்ச் பண்ணோம்னா உங்களுக்கு ஓகேவாயிரும். இது எல்லாமே நம்மளே செஞ்ச மிஷின் தான் சார், எல்லாமே மேனுஃபேக்சர் பண்ண மிஷின் தான். அடுத்து வந்து ரெண்டு இருக்குன்னா அது ஆயில் பாக்கெட் மிஷினு. ஒரு லிட்டரு ரெண்டு லிட்டர் ஆயில் பாக்கெட் மிஷினு. உங்களுக்கு வந்து ஒரு லிட்ரு, அரை லிட்ரு, இரநூத்தம்பது எம்எல் மூணு சைஸும் பண்ணலாம். ஃபோர் நாலு ஹெட்டு வச்சுருக்கேன். நாலு ஹெட்டுமே உங்களுக்கு வந்து ஆயில் பாக்கெட் பண்ணுறதுக்கு தான். இதே வந்து இது ஒரு வந்து இது ஒரு வகையான கிரானுல்ஸ் ஃபில்லிங் மிஷின் தான். இப்போ ஒரு ஃப்ரேம் போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது ஒரு ஆர்டர் இருக்குது. இது கிரானுல் ஃபில்லிங் மிஷின்ஸு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் அப்பளே சொல்லியிருப்பேன், இது வந்து ஒரு நைட்ரஜனுக்காக செஞ்சுருக்கோம். கண்டினியூ பேண்ட் சீலிங்கில் நைட்ரஜன் செட் பண்ணுறது, அதாவது வந்து குர்குரே, லேஸு இந்த மாதிரி சில பல பேர் ஸ்நாக்ஸ் இந்த இதுக்கெல்லாம் வந்து நைட்ரஜன் ஃபில் பண்ணால் உங்களுக்கு மாய்ச்சர் இல்லாமல் மொறுமொறுப்பாக டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக நைட்ரஜன் ஒரு சில பேர் கேட்பாங்க. நம்ம கண்டினியூ பேண்ட் சீலிங் மிஷின்லேயே நைட்ரஜன் நான் செட் பண்ணி கொடுத்துருவேன். இது வந்து என்னென்னா பால் பாக்கெட்டு, தண்ணி பாக்கெட்டு, இந்த மாதிரி ஜூஸ் பாக்கெட்டு பண்ணுறதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இது என்னென்னா இது வந்து பால் பா பால் மில்க்குக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த இது வந்து பால் ஜூஸுக்கு, அதாவது தேங்காய் பால் ஜூஸு, இந்த மாதிரி பால் ஜூஸ் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இது வந்து என்னென்னா அதே மாதிரி ஷாம்பு பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, ஷாம்பு பாட்டில் ஃபில் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இதை வந்து இப்போ சர்வீஸுக்கு வந்திருக்கு. நிறையா சர்வீஸும் வரும், நிறையா புது மிஷினும் வரும். இந்த மாதிரி ஓவராலாக எல்லா மிஷினும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் சார். இப்போ நம்ம ஃப்ரண்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா சார், இப்போ வந்து என்னென்னா இது வந்து ஒரு திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்கு.
ம Madurai main road, Oddanchatram nearby, ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் ஒட்டன்சத்திரம் வந்துடும். இப்போ என்னென்னா இதான் மு முன் சைடில் இருக்க டிஸ்பிளே வந்து நம்ம போர்டில் வந்து டிஸ்பிளே வச்சுருக்கோம், packing machinery என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லி. இது ஃப்ரண்ட் போர்டு சைடு. நம்ம எல்லா வகையான மிஷினரிஸ் இருக்குன்றனால இவ்வளோ பெரிய செட்டு நமக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. மிஷினரி செய்கிறன்றனால இது இவ்வளோ இது பண்ணால் தான் நமக்கு வந்து எல்லா ஸ்பேரு எல்லா அக்சசரிஸும் நம்மளால் வைக்க முடியும். எல்லா வகையான packing machinery இருக்குன்றனால எல்லா வகையான பேக்கிங் ஸ்பேர்ஸும் இருக்கும். நீங்கள் வந்து ப்ளஸ் வந்து நமக்கு தேவையானது எல்லாத்தையும் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே இருக்கிற நம்பருக்கு கால் செய்யலாம். இந்த மாதிரி இவ்வளோ பெரிய மிஷினரிஸு வேர்ல்டு அளவில் இந்த அளவுக்கு அதிகமாக நம்ம மிஷினரி நிறையா சப்ளை பண்ணியிருக்கோம். இந்த அளவுக்கு மிஷினரி யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் நிறையா மிஷினரி நிறையா சப்ளை பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம மிஷினரி செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மிஷினரி செய்யறதுக்கான சர்டிஃபிகேட்டும் மேனுஃபேக்சர் சர்டிஃபிகேட்டும் வாங்கிட்டோம். அதே மாதிரி ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட்டும் வாங்கிட்டோம். நம்பி வாங்கலாம், தைரியமாக வாங்கலாம். ரெண்டாவது வந்து தூர கிலோமீட்டர்ஸ் தள்ளி தள்ளி போகிறதா ஒரு நாள் ரெண்டு நாள் டிலே ஆகும். மற்றபடி நியராக நூறு கிலோமீட்டர் இருந்துச்சுன்னா ஒரே நாளில் சர்வீஸ் கொடுத்துடலாம். வேறு யாராவது வா வேறு கம்பெனியில் வாங்கியிருந்தாலும் நம்ம கண்டிப்பாக சர்வீஸ் சப்போர்ட் கொடுத்துருவோம். ஒரு தடவை நீங்கள் நம்மக்கிட்ட பிஸ்னஸ் பண்ணி பாருங்கள். ஏதாவது டீட்டெயில்ஸ் கேட்கணுன்னாலும் ஃபோன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே.